மூன்றாவது முறை பிரதமரானது. இதற்கு முன்னர் ஜவஹர்லால் நேருவுக்கு அடுத்தது நரேந்திர மோடி தானே அந்த சாதனையை சமம் செய்யப் போகிறார். இதில் என்ன வேறுபாடு இருக்கிறது என்று உங்களுக்கு சட்டென்று ஒரு கேள்வி எழும். ஏன் என்றால் பிரதமர் மோடி தனது தற்பெருமைகளை தம்பட்டம் அடிக்கும்போது சப்தம் காதை பிளக்கும். சற்று உத்து பார்த்தால் சாயம் வெளுப்பது தெரியும். ஆம், மோடி முதல் முறை வென்றபோது பாஜக எத்தனை இடங்கள் வென்றது? டாயிரத்து பதினானில் இருநூத்தி தொண்ணூத்தி ரெண்டு பெரும்பான்மை, ரெண்டாயிரத்தி தொம்பதில் நூத்தி மூணு மூணு பெரும்பான்மை, தற்போது இருநூற்றி நாற்பது பெரும்பான்மையை இழந்தது. ஆனால் பண்டிட் ஜவஹர்லால் நேரு மூன்று முறையும் போத்தியாவதுக்கு மேல்தான் மூன்று முறையும் தனது கட்சியை பெரும்பான்மையில் வெற்றி பெற செய்தார். அவர் நாட்டின் கட்டமைப்புகளை உருவாக்கியவர். இப்போது வித்தியாசம் தெரிகிறதா? இதைதான் பிரதமர் மோடி சொல்லி காட்ட வேண்டும். ஒருவேளை அவரிடம் பெருந்தன்மை இருந்தால் என்னை ஜவஹர்லால் நேருவுடன் ஒருபோதும் ஒப்பிடாதீர்கள். அவர் சுதந்திர போராட்ட வீரர். அவர் இந்த நாட்டின் கட்டமைப்புகளை உருவாக்கியவர். அவருடைய கல்வி திறந்த பல்கலைக்கழகம். அவர் வருட கணக்கில் நாட்டுக்காக சிறைவாசம் அனுபவித்து இருக்கிறார். முக்கியமாக அவர் மூன்று முறையும் பெரும்பான்மை வெற்றிகளை அவருடைய கட்சிக்கு உருவாக்கி கொடுத்து கம்பீரமாக பிரதமரானார். இப்போது கிடைத்திருக்கும் வெற்றி கூட்டணி வெற்றிதான். நான் நானூறை தாண்டி அபாரமாக வெற்றி பெறுவேன் என்று ஊர் ஊராக விளம்பரத்துக்கு பல கோடிகள் செலவு செய்து முயற்சி செய்தேன். ஆனாலும் கூட மழையில் நினைந்த கோழியாக கூனி குறுகி வேறு வழியின்றி மீண்டும் பிரதமராக போகிறேன். அந்த அயோத்தி மக்களும் என்னை விரும்பவில்லை. அங்கும் என் கட்சி தோற்கடிக்கப்பட்டது. உத்தரப்பிரதேசத்தில் என் கட்சி மண்ணை கவ்வி இருக்கிறது. நான் போட்டி போட்ட வாரணாசி தொகுதி எம்மாத்திரம்? கடந்த முறை மூன்றரை லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் வென்றேன். இந்த முறை வாக்கு எண்ணும் போதே தோல்வி பயத்தை என் கண்ணில் காட்டினார்கள். பின்னடைவை சந்தித்தேன். பின்னர் எப்படியோ ஒப்பேத்தி ஒரு வழியாக ஜெயித்து விட்டேன். இப்படிதான் என் வரலாறு. என்னை ஜவஹர்லால் நேருவுடன் தயவு செய்து ஒப்பிடாதீர்கள். இப்படிதான் சொல்லியிருக்க வேண்டும். ஆனால் அவர் சொல்ல மாட்டார். ஏனென்றால் அவர் பதவிக்கு ஆசைப்படுபவர் இல்லை. பதவி என்றால் வெறியாக தோல்வி என்றாலும் கூட விடமாட்டார். வித்தியாசம் புரிகிறதா? பகடை செய்திகளுக்காக நான் உங்கள் யாழினி.